ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. கண்ணன் கீதை தமிழ், அத்யாயம் 7, தியான அபியாச யோகம், பூரணத்தின் ஞானம். எனது உணர்வில் என்னிடம் பற்று கொண்ட மனத்துடன் யோகம் தன்னை பயில்வதால் ஐயமின்றி முழுமையாய் என்னை அடைதல் எப்படி என்பதை நான் தெளிவுமாய் சொல்லுகிறேன் அர்ஜுனா, கேட்டிடுவாய் கவனமாய். எதனை அறிந்த பின் அறிவதொன்றில்லையோ அத்தகு அறிவினை முழுமையாகச் சொல்கிறேன். ஆயிரம் ஆயிரம் மாந்தரில் பக்குவம் ஆயிடும் முயற்சியை ஒருவனே கொள்ளலாம். அவ்விதம் பக்குவம் அடைந்தவர் தன்னிலும் என்பதம் கண்டவன் ஒருவனை காண்பது அரிதிலும் அரிதுமாம், அருமையில் அருமையாம். நிலத்தொடு நீராகாயம் நெருப்பொடு காற்றும் மனமும் அறிவொடு பொய்யின் தன் உணர்வும் ஆனவில் ஆனையில் எட்டுமே என்னிடம் பிரிந்தவை ஜட சக்தியாய் தெரிந்தவை. இந்த நிலை அர்ஜுனா இயற்கை தனக்கு புறமுமாம், ஜட இயற்கை தன்னுடன் கணமும் ஆட்டம் ஆடுமாம். அண்டம் தன்னை தாங்குமெந்தன் சக்தியான உயிர்களும் இவ்வுலகில் ஜடமுமாய் மற்றும் குறை சேதனமுமாய் இருக்கும் யாவினுக்கும் நான் ஆதி அந்தம் ஆகிறேன். என்னிலுயர் உண்மையில்லை, நானிலாது வேறுமில்லை. நூலிலாடும் முத்துமாய் என்னிலாடும் யாவையும் நீரின் சுவை நானே, சூரிய ஒளி நானே, சந்திரக்குளிர் வேத மந்திர ஓம் நானே, வானுரை ஒலி நானே, மானிடன் வலிவானேன், பூமியின் மணம் நானே, நெருப்பினில் சூடானேன், உயிரினுள் உயிர் நானே, தவத்தினுள் தவம் நானே. வாழ்வினில் விதையும் நல்ல அறிஞரின் ஞானமானேன், உடலுரம் உள்ளோருள்ளே உரைகின்ற உரமும் நானே. மற்றவர் கொண்ட பற்றும் நான், புலன்படா பலமும் நான், அறம் கெடா சுகமும் நான் அறிந்திடாய் அர்ஜுனா. சத்வரஜஸ் தமசை நான் தோற்றி அதனை ஆள்பவன், ஆயினும் அவற்றினில் சிக்கிடாத ஸ்வதந்திரன். இந்த மூன்று குணங்களும் உலகம் தன்னை கொண்டதால் குணத்திற்கப்பால் எல்லையொன்றில்லா நிற்கும் என்னையே உலகம் அறிதல் அரியது அரிது புரிந்து கொள்வது.
எனது சக்தி வெல்லுதற் கரிது பெரிது அரியது, எனினும் என்னை புகழுறக் கடக்க மிகவும் எளியது. அறிவிலா மூடரும் கடைநிலை மனிதரும் மாயை சார்ந்திருப்பரும் நாத்திகத் தசுரரும் ஆனவின் நால்வரும் கீழ்நிலை மாந்தரே என் சரண் வந்திடார் என் பதம் கொண்டிடார். நல்லோரில் நால்வகை வேண்டுவர் என் துணை. துயரத்தில் வாடுவோர் செல்வத்தை வேண்டுவோர், ஐயத்தில் வாடுவோர் மெய்யைத்தான் தேடுவோர். இவ்வகை மாந்தர்கள் என் சரண் வேண்டுவர். இவர்களுள் சிறந்தவன் தூய பக்தி தொண்டினால் என்னில் இணையும் யோகியே என்னை அடையும் ஞானியே. அவனுக்கு நான் உரியவன், எனக்கும் அவன் உரியவன். ஒருத்தருக்கு அடுத்தவர் அன்பு கொண்ட ஒருத்தராம். இந்த பக்தர் யாவரும் ஐயம்மரச் சிறந்தவர். எனினும் என்னில் நிலைப்பவன் என்னை பற்றி இருப்பவன். என்னை என்று வேறுக்காக என்னை அண்டாய் பெருமகன். என்னில் அவன் வாழ்கிறான், என் நினைவே கொள்கிறான். அன்பு மனச் சேவை செய்து என்னை வந்து சேர்கிறான். அனைத்தின் மூலமானவன் காரணத்தின் காரணன். என்றனை அறிந்தனல் அறிவு வந்த ஞானவான். அளவிறந்த பல்பிறப் பருத்து வந்து என்கழல் பொருந்துகின்ற யோகியை காண்பதரிதின் அரிதுவாம். மாய உலக ஆசையால் அலையும் மனதின் மாந்தர்கள் தேவர்களை நாடுவர், பூஜை செய்து போற்றுவர். தனது இயல்பு சார்ந்தவோர் முறையில் வழிபாட்டினை செய்து வாழ்க்கை நடத்துவர். அனைத்து நெஞ்சில் உறையும் பரமாத்துமமும் நானடா. தேவர் வழிபாட்டை மாந்தர் விழையும் போது நம்பிக்கையை தந்து அருளுவேனடா, வழியும் காட்டுவேனடா. தேவதைகள் தன்னை நாடி ஆசைகளின் பூர்த்தி தேடி பலனடைந்த போதிலும் நன்மை கண்ட போதிலும் அந்த பழங்கள் யாவையும் கொண்ட நன்மை யாவையும் அளித்த ஒருவன் நானடா. மனிதன் வைத்த 100 பேரில் அனைத்தினுள்ளும் ஆத்துமமாய் இருக்கும் இறைவன் நானடா. தேவர் பூஜை தரும் பலன் கொண்டதாகும் வரையறை. அன்பு சேவை தன்னிலே என்னை நாடும் யோகியோ மூப்பு சாவை வென்று பின் சேர்வதெந்தன் நெஞ்சறை. என்னை அறியாதார் ஒன்றும் அறியாதார். என்னை ஊனென்பார் மனிதன் தானென்பார். என்னை நான் கொண்ட உருவம் தானென்பார். என்னை அழியாத உயர்வாய் அறியாதார். சிறுமதி அறிவாவார் என்னை அறியாதார். என்னதி சக்தியினால் என்னை மறைக்கின்றேன். இவ்வதிசயம் தன்னை மதியின் மயக்கத்தால் துளியும் அறியாரே உலகத்துள்ளோரே. நடந்தது நடப்பது நடக்கப் போவதாவது உலக ஜீவ ராசிகள் அனைத்தையும் நான் அறிகிறேன். துளியும் என்னை ஒருவரும் அறிந்திடவே இயன்றிடார்.
அனைத்து ஜீவ ஆன்மமும் விருப்பு வெறுப்பு வினையினால் மயங்கி உலகில் வாழ்கிறார். ஆதலினால் பிறக்கிறார். சென்ற பிறவி யாவிலும் இந்த பிறவி தன்னிலும் சேவை செய்து வாழ்ந்தவர் பாவமூட்டை தொலைத்தவர். விருப்பு வெறுப்பு என்னும் இருமை இருளைத் தாண்டி இருப்பவர். அவர்க்கு என்னை தெரியுது, சேவை புரிய புரியுது. மூப்பிறப்பிரண்டையும் அறுத்திருக்க என்னிடம் சார்ந்தோர் எந்தன் புகழினை சேவை தன்னில் நாடுவர். தர்மம் கொண்டு ஆன்மம் கண்டு ஞானம் வந்து இருப்பவர் பிரமம் என்றே ஆனவர். என்னை பரம புருஷனாய் ஜடத்தோற்றம் ஆளும் தத்துவமாய் தேவர் தன்னின் தலைவனாய் யாகங்களின் இறைவனாய் உறுதியான மனத்துடன் அறியும் மாந்தர் யாருமே இறக்கும் அந்த கணத்திலும் என்னை அறியும் யோகியே. இத்துடன் கண்ணன் கீதை தமிழ் அத்தியாயம் 7 நிறைவு பெற்றது. ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. ஸ்ரீ கிருஷ்ண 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 கிருஷ்ணா.